வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போகிற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் 9. அந்த காரிருள் வானத்தை ஒளியூட்டி கொண்டிருந்த நிலவு மகளின் அழகை தன் அறையின் பால்கனியில் நின்று கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் ரிஷி. ஒரு மாதத்துக்கு முன்னர் யாராவது ரிஷியிடம் வந்து உன் மனதின் அழுத்தங்கள் எல்லாம் நீங்கி வசந்தம் வீசப்போகிறது என கூறியிருந்தால் சிரித்திருப்பான். வெறும் கருப்பு வெள்ளை பக்கங்களாக காட்சி தந்தவனின் வாழ்வு ஹம்சவர்தினி என்ற மந்திர கோலால் வண்ணமயமாகி கொண்டிருப்பதை அவனாலேயே நம்ப முடியவில்லை. அவன் மனதின் பழைய கசடுகளை எல்லாம் அகற்றி தன் காதலால் மனம் பரப்பி அவன் சிந்தையை ஆக்கிரமித்திருந்தாள் அந்த ரூல்ஸ் ராமானுஜத்தின் ஜின் கேக். காதலை வெளிப்படுத்திய பெண் அதை ஏற்றுக்கொண்டானா இல்லையா என்ற கவலையெல்லாம் அறவே இல்லாதவளாக வலம் வந்த நாயகியின் சேட்டைகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போனது. வெதுப்பகத்தை மேற்பார்வை செய்ய வருபவனை லஜ்ஜையின்றி உரிமை பார்வை பார்ப்பது, யாரும் அறியாமல் கண் சிமிட்டி இதழ் குவித்து முத்தம் தருவது என்று அவன் பொறுமைக்கு சோதனை வைத்துக் கொண்டிருந்தாள் ஹம்சவர்தினி. அவனுக்கான காஃபி கோப்பையில் பிரத்யேக செய்தி துணுக்குடன் தன் உதட்டு சாயத்தின் இதழ் தடம் பதித்து அனுப்புவது, அதை கண்டிக்கும் பார்வை பார்ப்பவனை பறக்கும் முத்தம் அனுப்பி சமாதானம் செய்வது என்று நீண்டு கொண்டே போனது பட்டியல். இப்போதெல்லாம் அவன் காரில் தினமும் ஒரு கேக்கோடு துண்டு செய்தி வைப்பதை தன் தலையாய கடமைகளில் ஒன்றாக கொண்டிருந்தாள். இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் அவளின் அந்த குறுஞ்செய்திகளை அவன் மனம் தினம் தினம் எதிர்பார்க்கத்தான் செய்தது. ரிஷி நினைத்திருந்தால் இதை வளரவிடாமல் செய்திருக்கலாம். ஆனால் காதலால் ரணப்பட்ட தன் மனதுக்கு மீண்டும் காதலையே ஔஷதமாக்கி மயிலிறகாக வருடி செல்பவளை நீ வேண்டாம் போ என கூற அவனுக்கு வாய் வரவில்லை. அதைவிட அவளால் காதலிக்கப்படும் அந்த போதையான உணர்வு அவனுக்குள் பல மாற்றங்களை விதைத்திருந்தது. ரிஷி ஒன்றும் காதலுக்கு புதிதில்லை. அவனும் காதலித்தான் தான். காதல் கை சேர திருமண பந்தத்துக்கு வித்திட்டான். ஆனால் அவன் காதல் கண்மணிக்கு அவர்களின் காதலை விட அவளை கொண்டாடிய சினிமா உலகம் பெரிதாகப்பட்டதால் அவனை துணிந்து துறந்தாள். அதில் ரிஷியின் மனம் பலத்த அடி வாங்கியது. இதுவரை வெற்றிகளை மட்டுமே கண்டவனுக்கு அந்த காதல் தோல்வியும் நின்ற திருமணமும் மனதளவில் பெரிய தாக்கத்தை உண்டு செய்திருந்தது. அது தந்த அவமானத்தில் அந்த அழுத்தக்காரன் இன்னும் தனக்குள் இறுகி போனான். ஆனால் தன் காதல் கை சேராது போனதில் கிருஷாந்தின் பங்கும் நிறைந்திருந்ததே அறிந்து வெஞ்சினம் கொண்டவன் விஜயலட்சுமியின் முகத்துக்காக அமைதி காத்தான். எனினும் மனதில் கிருஷாந்தை மன்னிக்க முடியாமல் அவன் மேல் வெறுப்பை வளர்த்து கொண்டான்.
இப்போது வர்தினியின் விஜயம் அவன் வாழ்க்கைக்கு புது அர்த்தம் தர அவளை இழக்கவோ யாருக்கும் விட்டுத்தரவோ அவன் தயாரில்லை. அவளைப் போல துரத்தி துரத்தி காதல் செய்யவோ தன் பிரியத்தை ஆசை வார்த்தைகள் பேசி வெளிப்படுத்தவோ அவனுக்கு தெரியாதுதான். எனினும் அவன் அறிந்த விதத்தில் அவளை தன் உடைமையாக்கிக் கொள்ள முதல் படியை எடுத்திருந்தான். விஜயலட்சுமியிடம் ஹம்சவர்தினி மீதான பிடித்தம் பற்றி மொழிந்து அவள் வீட்டில் பெண் கேட்க ஏற்பாடு செய்தான். ஹம்சவர்தினி மீதான பிடித்தம் கூறிய போது ரிஷி முகத்தில் வந்து போன உணர்வுகளை கண்டவருக்கு அப்படி ஒரு ஆனந்தம். எங்கு தான் வளர்த்த மகன் தனிமரமாக இப்படியே இருந்து விடுவானோ என பயந்தவருக்கு அவன் மாற்றம் வயிற்றில் பாலை வார்த்தது. எனவே எப்பாடுபட்டாவது மகனின் ஆசையை நிறைவேற்ற முனைந்தார். கிருஷாந்தின் படப்பிடிப்பு தளம். அப்போதுதான் ஒரு முக்கிய காட்சியை முடித்துவிட்டு வந்து தனக்கான கேரவன் வண்டியில் வந்து அமர்ந்தான் கிருஷாந்த். அப்போது அவன் கைபேசி விடாமல் அடித்து தன் இருப்பை உணர்த்தியது. அதை கையில் எடுத்து யார் என்று பார்த்தவன் திரையில் தோன்றிய எண்ணை கண்டு விரிந்த புன்னகையுடன் கைபேசியை உயிர்ப்பித்தான். ஹலோ, சொல்லுங்க அங்கிள், எப்படி இருக்கீங்க? ஆன்ட்டி நல்லா இருக்காங்களா? மாப்பிள்ளை வீட்டில் என்ன சொன்னாங்க என உற்சாகம் ததும்பும் குரலில் விசாரித்தான் கிருஷாந்த். அவன் கேள்விக்கு சுரத்தே இல்லாத குரலில் ஏதோ இருக்கோம்பா என ஸ்ருதி குறைந்து ஒலித்தது சங்கரனின் குரல். அவர் குரலில் இழையோடிய சோர்வில், ஏன் அங்கிள், ஏதாவது பிரச்சனையா? பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியா நடந்தது தானே என சரியாக விஷயத்தை நாடி பிடித்து கணித்தவனின் சாமர்த்தியத்தை மனதில் மெச்சிக்கொண்டார் சங்கரன். அவன் கூற்றை பொய்யாக்காமல் சங்கரனும் மெல்ல நடந்தவற்றை அவனிடம் பகிர ஆரம்பித்தார். அன்று பணி முடிந்து எப்போதும் போல ரிஷியின் வண்டியில் ஒரு கப் கேக்கை வைத்துவிட்டு திரும்பிய ஹம்சவர்தினின் கைபேசிக்கு அழைத்தார் சங்கரன். அவளிடம் வாட்ஸ்அப்பில் மாப்பிள்ளையின் போட்டோவை அனுப்பி இருப்பதாக கூறியவர் அவள் மறுத்து ஏதாவது பேசும் முன், உன் கம்பெனி எம்டிதாமா ரிஷிநந்தன், கேள்விப்பட்டிருப்பியே, பையனுக்கு அம்மா அப்பா இல்ல, சித்தி மட்டும்தான் என தன் உறவினர் மூலம் தான் அறிந்து கொண்ட அவர்களது குடும்ப வரலாற்றை ஒப்பிக்க ஆரம்பித்தவர் மேலும் விடாமல் தொடர்ந்து, உங்க அம்மா அவங்க குடும்ப கதையை கேட்டு கொஞ்சம் யோசிக்கிறா, ஆனா பையனை பத்தி விசாரிச்ச வர எனக்கு பரம திருப்தி. மாப்பிள்ளை பையனோட சித்தி என்கிட்ட போன்ல பேசினாங்க, நல்ல மாதிரி தான் தெரியுறாங்க என மூச்சு விடாமல் பேசியவர் கூறிய எதுவும் அவள் காதில் விழுந்தால்தானே கருத்தில் பதிவதற்கு. அவர் மொழிந்த ரிஷிநந்தன் என்ற பெயரிலேயே சிக்கி தவித்த மனதை அடக்கியவள் வேகமாக புலனத்தில் வாட்ஸ்அப்பில் தந்தை அனுப்பிய புகைப்படத்தை பதிவிறக்கம் செய்து பார்த்தாள். அதில் அழகாக புன்னகைத்துக் கொண்டிருந்தான் வர்தினியின் கண்ணாளன். ராஸ்கல், சரியான ஆளுடா நீ. நான் உன்னை லவ் பண்ண பிளான் போட்டா நீ என்ன கல்யாணம் பண்ண ஸ்கெட்ச் போடுற என தன்னவனை மனதோடு கொஞ்சிக் கொண்டிருந்தாள். இது தெரியாத அவள் தந்தை தான் கூறிய செய்திகளுக்கு மறுமொழி கோராது அமைதி காக்கும் மகளிடம், ஹலோ பாப்பா, லைன்ல இருக்கியாடா என கேட்டார். அதில் தன் கனவுலகில் இருந்து தரையிறங்கியவள் அவர் அடுத்து மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குதானே என கேட்க வாய் எடுப்பதற்குள், எனக்கு முழு சம்மதம்பா என கண்ணை மூடிக்கொண்டு சொன்னாள். மகளின் பதிலில் அகமகிழ்ந்து போனார் சங்கரன். காரணம், நல்ல செல்வாக்கான குடும்பத்தை சேர்ந்தவன், அதுவும் மகளின் துறையை சார்ந்தவன். நிச்சயம் மகளின் கனவுகளை புரிந்து கொண்டு தோள் கொடுப்பான் என்று கணக்கிட்டே விஜயலட்சுமியின் பின்புலம் தெரிந்தும் அதை பெரிதுபடுத்தாமல் சம்மதித்தார். இதை காரணமாக கூறி ஆட்சேபித்த மனைவியையும் பேசி பேசியே சரிக்கட்டி ரிஷியை எப்படியாவது மகளுக்கு மணமுடிக்க முடிவு செய்தார். ஆனால் போட்டோவை பார்த்து சரியென்று கூறிய மகள் பெண் பார்த்துவிட்டு சென்று மறுநொடி, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம்பா என கண் கலங்கினால் செய்வார். சரி, போனால் போகட்டும், மகளுக்கு மாப்பிள்ளையைதான் பிடிக்கவில்லை போல, வேறு வரன் பார்ப்போம் என கூறியதற்கு, எனக்கு இப்போ கல்யாணமே வேண்டாம்பா, என விட்டுடுங்க என விடாப்பிடியாக மறுத்தால் சங்கரனுக்கு மனம் தாங்குமா? அதுவும் ராஜேஸ்வரி சற்று அதட்டி ஏன் என்ற கேள்வி எழுப்ப பதில் சொல்லாமல் அடிபட்ட பார்வை பார்த்து வைத்தாள் மகள். ஆசை ஆசையாக பெண்ணுக்கு வரன் பார்த்த அந்த பெற்றோருக்கு தங்கள் ஒற்றை மகளின் செயல்கள் எல்லாம் புதிராக இருந்தது. ஒரு வழியாக தன் மனதை அடைத்து கொண்டிருந்த கவலையை எல்லாம் கிருஷாந்திடம் கொட்டிய பிறகு தன் மனபாரம் குறைந்தது போல உணர்ந்தார் அந்த அன்பு தந்தை. அவர் கூறியவற்றை கேட்டவனின் மனம் தோழியின் மனநிலை நினைத்து வெகுவாக சஞ்சலப்பட்டிருந்தது. நான் வர்தினி கிட்ட பேசுறேன் அங்கிள் என பாரம் ஏறிய மனதுடன் உரைத்தவன் அழைப்பை துண்டிக்கும் முன் இறுதியாக என்ன நினைத்தானோ தெரியவில்லை. திடீரென அவரிடம், எதுக்கும் நீங்க கொஞ்சம் பையன் டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பி விடுங்க அங்கிள், நானும் ஒரு வாட்டி அவரை பத்தி விசாரிச்சுட்டு ஹம்ச கிட்ட பேசுறேன் என மொழிந்து தொடர்பை துண்டித்தான். சங்கரன் கூறிய செய்திகளை அசை போட்ட அவனின் மனம் சென்ற வாரம் தனக்கும் வர்தினிக்கும் இடையே நடந்த உரையாடலை நினைவு கூர்ந்தது. பெங்களூரில் நடந்த ஒரு மாடலிங் நிகழ்ச்சிக்கு நடுவராக சென்று இருந்தான் கிருஷாந்த். நிகழ்ச்சியின் இடைவேளையின் போது இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்ற போட்டியாளர்களுடன் தன் ஆரம்ப கட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருந்தவனின் அலைபேசி ஹம்ஸ் பேபி காலிங் என கட்டியம் கூறியது. உடனே அழைப்பை ஏற்று தனியாக ஒதுங்கியவன், பீம்பாய் விஷ் மீ குட் லக் டா என எடுத்த எடுப்பில் ஆர்ப்பாட்டமாக பேச்சை ஆரம்பித்தாள். அவள் குரலில் இருந்த துள்ளல் அவனையும் தொற்றிக்கொள்ள, hey Hums baby, all the luck in the world, all wished for you என மனதார வாழ்த்தினான். அதில் கலகலத்து சிரித்தாள் பெண். ஓகே மேடம், இப்போவாவது எதுக்கு விஷ் பண்ண சொன்னீங்கன்னு சொல்லுவீங்களா என குரலில் ஆர்வம் ததும்ப கேட்ட நண்பனிடம், அதுவாட பீம்பாய், இந்த வீக்கெண்ட் என்ன பொண்ணு பார்க்க வராங்கடா, ஊருக்கு போறேன் என மொழிந்தவனின் குரலில் டன் கணக்கில் வெட்கம் வழிந்தது. அதை கேட்டு உரக்க சிரித்த நண்பன், அட்ரா சக்கனானா, ஹே ஹம்ஸ் பேபி, மாப்பிள்ளை போட்டோ பாத்தியா, பிடிச்சிருக்கா உனக்கு என அடுத்தடுத்த கேள்விகளை தொடுக்க ஆரம்பித்தான். அந்த மூஞ்சியை பிடிச்சதால தான் துரத்தி துரத்தி லவ் சொன்னேன். ஆனா அமுக்குனி எனக்கு பதில் சொல்லாம நேரா போய் அப்பாய பொண்ணு கேட்பான்னு எதிர்பார்க்கலடா நானு என கூறிய பெண்ணின் குரலில் அநியாயத்துக்கு சந்தோஷம் பொங்கி வழிந்தது. அவள் சொல்வதையெல்லாம் கேட்ட கிருஷாந்துக்கு இப்போதே தோழியின் முகம் காண வேண்டும் போல தோன்றியது.
அடடே, எங்க ஹம்ஸ் பேபிக்கு லவ் எல்லாம் பண்ண தெரியுமா, சொல்லவே இல்லை பாரு என ஆச்சரியம் காட்டி கேலி செய்த தோழனிடம், போடா அரட்ட, ரொம்ப ஓட்டாத என செல்லமாக சினுங்கினாள் வர்தினி. நான் இப்பன்னு பார்த்து பெங்களூர் வந்துட்டேன். ச்சே, இல்லைனா நானும் உன் கூடவே ஊருக்கு வந்திருப்பேன். சரி, நீ பார்த்து ஊருக்கு போயிட்டு வாடா, வந்ததுக்கு அப்புறம் உன் லவ் ஸ்டோரியை எனக்கு விலாவாரியா சொல்ற, இல்லைனா விடமாட்டேன் என தோழியின் முக்கிய தருணத்தில் உடன் இருக்க இயலாமல் போனதை எண்ணி மனம் வாடினான். எனினும் அவள் வாழ்வு சிறக்க தன் மனதில் எல்லா தெய்வங்களையும் பிரார்த்தித்தான். அவன் மனசுணக்கம் அறிந்து, அதனால என்னடா, அடுத்த வாரம் சென்னை வந்துடுவதானே, அப்போ எல்லா கதையும் சொல்றேன் அண்ட் அவரை இன்ட்ரடியூஸும் பண்றேன் என அவனை சமாதானம் செய்தாள் பாவை. சில நொடிகள் மேலும் அவளை வம்பிழுத்து சிரிக்க வைத்துவிட்டு இறுதியாக, பொறுமையா பேசுடா அவங்க வீட்டாளுங்க கிட்ட என சில பல அறிவுரைகளுடன் தொடர்பை துண்டித்தான் கிருஷாந்த். அதன் பிறகு ஊருக்கு வந்தவனுக்கு தோழியை அழைத்து பேசக்கூட நேரமில்லாமல் போனது. கைக்கட்டு பிரித்த போதும் உடற்பயிற்சி சிகிச்சைக்கு பிசியோதெரபி சென்று வருவது, புது படத்து போட்டோஷூட், டப்பிங் பேச என நிற்க நேரமில்லாமல் அலைந்தான் கிருஷாந்த். இப்போது சங்கரன் சொன்ன செய்தியில் முதல் கட்ட அதிர்ச்சி விலக வந்ததில் இருந்து வர்தினை அழைத்து பேசாத தன் மடமையை எண்ணி தலையில் அடித்து கொண்டான். அதீத வேலைப்பளு என அதற்கு சாட்டு சொல்லி தப்பிக்க அவன் விரும்பவில்லை. தினமும் பேச இயலாவிட்டாலும் காலை வணக்கமாவது சொல்லிவிடும் தோழி கடந்த ஒரு வாரமாக தன்னிடம் பேசாமல் இருந்ததை எப்படி கவனிக்க தவறினோம் என தன்னை தானே கடிந்து கொண்டான். அப்போது அவன் வாட்ஸ்அப் அறிவிப்பு ஒலி அதிர்ந்து சங்கரன் அனுப்பிய விவரங்கள் வந்துவிட்டதற்கு கட்டியம் கூறியது. அசுவாரஸ்யமாக அந்த புகைப்படத்தை பதிவிறக்கம் செய்தியவனின் உடல் மின்சாரத்தை தொட்டது போல அதிர்ந்து குலுங்கியது. தன் கைபேசி திரையில் வசீகரமாக புன்னகைத்துக் கொண்டிருந்தான் அவன். தன் அன்னையை தங்கையை முழுதாக அபகரித்த மாய கண்ணன். சிலையாய் சமைந்து நின்றவன் சில பல நொடிகள் தன் கைபேசி திரையையே வெறித்து கொண்டிருந்தான். அப்போது அவன் தவத்தை கலைத்தது, சார் ஷார்ட் ரெடி, டைரக்டர் கூப்பிடுறார் என்ற செயலாளன் கிஷோரின் குரலில். 5 நிமிஷத்துல வரேன் என கூறி அவனை அனுப்பியவனின் கண்டத்தின் முடிச்சு ஒரு முறை ஏறி இறங்கியது. போச்சு, எல்லாம் போச்சு. அப்போ அம்மா பொம்மி, இப்போ ஹம்ஸ் பேபி என முணுமுணுத்தவன், இல்ல இல்ல, என் ஹம்ஸ் பேபியை நான் யாருக்கும் தரமாட்டேன் என மனதில் சபதமிட்டவனின் மூளைக்குள் அந்த மூஞ்சியை பிடிச்சதால தானே துரத்தி துரத்தி லவ் சொன்னேன் என்ற வர்தினியின் குரல் எதிரொலித்தது. அதில், உனக்கு தான் தலையெழுத்து, யாரும் இல்லாம ஒண்டியா கிடந்து தவிக்கணும்னு, அவளாச்சும் எல்லாரும் கூட சேர்ந்து நல்லா வாழட்டுமே என மனதுடன் பலத்த வாக்குவாதம் நடத்தியவன் இறுதியில் அம்முடிவை எடுத்திருந்தான். புரிதல் இல்லாமல் பிரிந்த உறவுகள் ஒன்று இணைந்திட காதலை விலை கேட்குமா, இல்லை தன் நட்பை விலை பேசுமா? ஔஷதமாவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.